ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸ் இருக்கும். சேனலில் வந்து உங்களுக்கு யாருக்காவது பிரச்சனை இருந்தால் கூட அதை சேனல் பார்க்க சொல்லுங்கள். அவங்கள வந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரத்துக்கு அத்தனை டிப்ஸும் இருக்கும். இதை தவிர எங்கிட்ட சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள், ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து ஆன்மீக பொருள் ஏதாவது வேணும்னா உங்கள் ராசி நட்சத்திரத்தோட உங்கள் பேரையும் அனுப்பினீங்கன்னாக்கா உங்களுக்கு எது சூட் ஆகுமோ நான் அதை சொல்லித்தரேன். நீங்கள் அதை வச்சு பூஜை பண்ணிங்கன்னா இமீடியட்டாக பிரச்சனையிலேருந்து வரலாம். அதோடு இல்லாமல் நீங்கள் ஏதாவது வந்து நிறைய பேர் எனக்கு ஃபோன் கால்ஸ் பண்ணுறது வந்து பணம் வந்தது, நாங்கள் வட்டிக்கு விட்டோம், கொடுத்த பணமும் வரல, வட்டியும் வரல, நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க. ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு பிளான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா சேஃபாக செக்யூர்டாக உங்கள் பணம் இருக்கணும், நல்லா வந்து சந்தோஷமாக உங்களுக்கு பணமும் வரணும், திருப்பி ரிட்டர்ன் வரணும், த்ரூ பேங்க் டிரான்சாக்ஷன் வரணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு இதனால் எந்த இதுவும் கிடையாது. நான் ஒரு நல்லதுக்காக அதை பண்ணுறது தான், அவ்வளோதான். உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை நான் சொல்லி கொடுக்குறேன், ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம், அதுவும் வந்து பெண்கள், அதுவும் சுமங்கலி பெண்கள் கணவனோட ஒத்துமையாக இருக்கணும். இது வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு சந்தோஷமோட நம்ம பல நாட்கள் வாழ போகிறோம். ஏன்னா அப்போது அம்மா வீட்டில் இருந்ததை விட எந்த பெண்ணுமே கணவனோட சேர்ந்துருக்கிற வாழ்க்கை தான் வந்து ஒரு லாங் டூர், ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து அந்த லாங் ட்ரிப்பில் நமக்கு எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் வரும், எல்லாமே வரும். ஆனால் ஒத்துமையாக இருந்து, கணவனோட ஒத்துமையாக இருந்து, நம்ம குடும்பத்தோட ஒத்துமையாக இருந்து அதை சால்வ் பண்ணும்போது அந்த பிரச்சனை சின்னதாக போயிடும். இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல வந்து குடும்பத்தை நடத்தி செல்லணும் அப்படின்னு பெண்கள் வந்து எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஒரு சின்ன பொருள் இருக்குது அதுக்கு. அந்த பொருள் வந்து உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை வந்து நல்லா மாற்றக்கூடிய தன்மையுள்ள பொருள். அதுதான் வந்து இந்த சங்கு வளையல். இது வந்து சுமங்கலியாக இருக்கிறதுக்கும், சுமங்கலி பெண்கள், அதாவது வந்து நாங்கள் வந்து நல்லா எந்த பிரச்சனையுமே இல்லாமல் சுமங்கலியாக இருக்கணும். இது வந்து கல்கட்டாவில் வந்து காளி கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கல்கட்டா பீப்புள் வந்து கல்யாணத்தும் போது இதை வந்து கையில் இவ்வளோ போட்டிருப்பாங்க. இப்போ நான் கூட போட்டிருக்கேன், பட் வேறு டிசைனில் போட்டிருக்கேன். நார்மலாக வந்து இதுதான் இந்த மாதிரி தான் இருக்கும் சங்கு வளையல். இது வந்து பேர் வந்து 700 ருபீஸ். இது வந்து கையில் போட்டு பர்மனெண்ட்டாக போட்டுக்கலாம் நம்ம. இந்த சங்கு வளையலை போடும்போது இந்த சங்கில் பட்டு தண்ணி உடம்புல இறங்கும்போது நிறைய வியாதி வராமல் இருக்கும். இன்னொன்று வந்து சங்கு வந்து மகாலட்சுமியோட அம்சம். இதை வந்து மகாலட்சுமியோட பிரதர்னு சொல்லுவாங்க.
அதனால் அதுலேருந்து பண்ணதுனால இந்த வளையலை நீங்கள் வந்து உடம்புல போட்டுக்கும் பொழுது மகாலட்சுமிக்கு உரிய அத்தனை இதுவும் ஈர்ப்பு சக்தியும் நம்ம வருது, நம்ம கிட்ட வருது. பணம் வந்து நம்ம கையில் நல்லா புரளும், நல்லா தங்கும். அதோடு இல்லாமல் முகத்தில் ஒரு லக்ஷ்மி கடாட்சம் வரும். நல்ல கணவனுடைய ஆயுள் வந்து நீடிக்கும். இது வந்து அதாவது எப்படி நீங்கள் தாலி போட்டுண்டா எப்படின்னு நினைக்கிறீங்களோ அதே தான் இந்த சங்கு வளையல்லையும் நல்ல ஆயுள் வந்து ஆயுள் ஆரோக்கியம் கணவனோடது நீடிக்கும். நல்ல பெண்கள் வந்து நல்ல ஒரு லாங் இது இருக்கும். கணவனோட வாழற வாழ்க்கை வந்து நல்ல லாங் இது இருக்கும். சின்ன சின்ன சண்டை வந்தால் கூட உடனே தீர்த்து வச்சிடும் இந்த சங்கு. இது வந்து பிரச்சனைகளை வந்து பெருசுப்படுத்தாமல் சின்னதாக்கிடும். இது வந்து குடும்பத்தில் வந்து ரொம்ப ஒற்றுமையை வந்து நிலைநாட்டும். இது வந்து எல்லா வயசினரும் போடலாம், எல்லாருமே போடலாம். ஆக்சுவலாக இது வந்து நம்ம ஊரில் வந்து எல்லாருமே வந்து கணவனோட சுமங்கலியாக இருக்கிறவங்க போடணும் இப்படிலாம் சொல்கிறாங்களே தவிர என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே போடலாம். ஏன்னா இதில் வந்து பல தன்மைகள் இருக்குது. இந்த கணவன் மனைவி இதை தவிர பலவிதமான விசேஷங்கள் இதில் இருக்கிறதுனால எல்லாருமே போடலாம். முக்கியமாக சுமங்கலி பெண்கள் போட்டால் ரொம்ப நல்லது, ரொம்ப விசேஷம். இது பேர் வந்து 700 ருபீஸ். இதை வந்து நான் பூஜையில் வச்சு எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்குறேன். துர்கை காளி கிட்ட வச்சு எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்கறதுனால இதில் இருக்கிற பவருங்கிறதே வேறு. இதை வந்து கையோடையே நீங்கள் போட்டுட்ருக்கலாம். குளிக்கும்போது அந்த தண்ணி படும்பொழுது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நிறைய மாற்றங்கள் வந்து உங்களுக்கு தெரியும். இது உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. உங்கள் ராசி நட்சத்திரத்தோட பேர் அனுப்புங்க, நான் உங்களுக்கு வந்து இதை அனுப்பிவிடுவேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.